பெங்களூரு குண்டுவெடிப்பு சம்பவம் கோவையில் தனியார் மருத்துவமனை பயிற்சி மருத்துவர்கள் இருவர் வீட்டில் NIA அதிகாரிகள் சோதனை. Kovai Saibaba colony N S R சாலை பகுதியைச் சேர்ந்த மருத்துவர் நஹீம் மற்றும் ஜாஃபர் இக்பால் ஆகியோர் வீடுகளில் இன்று காலை முதலே NIA அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இவர்கள் பெங்களூரில் உள்ள ராமேஸ்வரம் காஃபி வெடிகுண்டு வெடிப்பு சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படுகிறது. மேலும் பெங்களூரில் அல்கொய்தா வழக்கில் இருவருக்கும் ஐந்து ஆண்டுகள் தண்டனை விதிக்கப்பட்டது. பெங்களூரை சேர்ந்த இவர்கள் கடந்த ஐந்து வருடங்கள் சிறைக்கு அடைக்கப்பட்டு இருந்தனர். பின்னர் அவர்கள் கோவை சாய்பாபா காலனி பகுதி வீடு எடுத்து தங்கி அப்பகுதியில் உள்ள பிரபல கங்கா மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர்களாக பணிபுரிந்து வந்தனர். இந்நிலையில் இவர்களுக்கு பெங்களூரு ராமேஸ்வரம் காஃபி வெடிகுண்டு வெடிப்பு சம்பவத்துடன் தொடர்பு இருப்பதாகவும் அவர்கள் வீடுகளில் அதற்கான ஆவணங்கள் இருக்கின்றதா என்று NIA அதிகாரிகள் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். அதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
அந்த வீடு தான். செல்ஃபோனை மட்டும் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? ஓகேங்க சார்.